வட்டம். வட்டங்களின் சில அடிப்படை விதிகளை கற்றுக்கொள்வோம். வட்டம் என்பது ஒரு மூடிய வடிவம். பல கோணமும் ஒரு மூடிய வடிவம் என்பதை நாம் அறிவோம். ஆனால் பல கோணங்கள் நேர்கோட்டு துண்டுகளால் மூடப்பட்டுள்ளன. வட்டம் ஒரு வளைவால் உருவாகிறது. இது என்ன வகையான வளைவு? இது ஒரு வளைகோடு ஆகும். இதில் வளைவில் உள்ள ஒவ்வொரு புள்ளியின் தொலைவு மையத்திலிருந்து சமமாக இருக்கும். எனவே நீங்கள் இந்த வட்டத்தை பார்த்தால் O என்பது இங்கே மையம். வட்டத்தில் உள்ள ஒவ்வொரு புள்ளிக்கும் எடுத்துக்காட்டாக A, B அல்லது X அல்லது Y இவை அனைத்தும் O மையத்திலிருந்து சம தூரத்தில் உள்ளன. வட்டத்தில் உள்ள எந்த புள்ளிக்கும் அதன் மையத்திற்கும் இடையிலான தொலைவு ஆரம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே இந்த உதாரணத்தில் OX, OY, OA மற்றும் OB அனைத்தும் வட்டத்தின் ஆரம். இப்போது நீங்கள் AB கோட்டு பகுதியை பார்த்தால் அது விட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோட்டு பகுதி AB என்றால் என்ன? A மற்றும் B இரண்டும் வட்டத்தின் இறுதி புள்ளிகள். மேலும் கோடு வட்டத்தின் மையத்தின் வழியாக செல்கிறது. அதாவது வட்டத்தின் மையத்தின் வழியே அதன் இறுதி புள்ளிகளுடன் வட்டத்தின் மீது செல்லும் கோட்டு துண்டு விட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போது நீங்கள் கவனமாக பார்த்தால் OA என்பது AB இன் பாதி மற்றும் OB என்பதும் AB இல் பாதி. எனவே ஒரு வட்டத்தின் விட்டம் அதன் ஆரத்தை விட இரு மடங்கு என்பதை நாம் அறிவோம். ஏனெனில் AB என்பது OA மற்றும் OB இன் இரு மடங்கு. இப்போது இதன் சுற்றளவு என்ன என்று பார்ப்போம். வட்டத்தின் சுற்றளவு என்பது அதன் வெளிப்புற பகுதியின் அளவு. அதாவது A, B, X ஆகிய அனைத்து புள்ளிகளும் வட்டத்தின் சுற்றளவில் அமைந்துள்ளன. இப்போது ஒரு வட்டத்தை எவ்வாறு வரைவது? நான் ஒரு வட்டத்தை வரைய விரும்பினால் என்ன செய்வது? நான் ஒரு காம்பஸ் பயன்படுத்துகிறேன். எனவே நீங்கள் செய்வது இதுதான். காம்பஸின் நுனிக்கும் பென்சிலின் நுனிக்கும் இடையிலான தூரம் உங்கள் வட்டத்தின் ஆரம் ஆகும். இதை பயன்படுத்தி நீங்கள் ஒரு வட்டத்தை வரையலாம். வட்டங்களின் இன்னும் சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். இந்த கண்ணாடியின் அடிப்பகுதி ஒரு வட்டம். நீங்கள் விளையாடும் மோதிரங்களும் வட்டங்கள். இப்போது இந்த வடிவத்தை பார்ப்போம். AB, AB, AX, AY, AZ என்ற அனைத்து கோட்டு துண்டுகளையும் பார்த்தால் உங்களுக்கு என்ன புரிகிறது? இந்த கோட்டு துண்டுகள் அனைத்தும் வட்டத்தின் சுற்றளவில் இரண்டு புள்ளிகளை இணைக்கின்றன. ஒரு கோட்டு துண்டு வரையப்படும் போதெல்லாம் அதன் இறுதி புள்ளிகள் வட்டத்தில் அல்லது வட்டத்தின் சுற்றளவில் இருக்கும்போது அந்த கோட்டு துண்டு ஒரு நாண் என்று அழைக்கப்படுகிறது.
எனவே இவை அனைத்தும் வட்டத்தின் நாண்கள். இப்போது இந்த நாண்கள் அனைத்தையும் நீங்கள் பார்த்தால் இங்கே மிக நீளமான நாண் எது? மிக நீளமான நாண் AB ஆகும். இதுவும் இந்த வட்டத்தின் விட்டம் ஆகும். இதைவிட பெரிய நாண் இங்கே இருக்க முடியுமா? இல்லை. இதன் பொருள் ஒரு வட்டத்தின் மிக நீளமான நாண் அதன் விட்டம் ஆகும். இப்போது ஆர்க் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். ஒரு ஆர்க் உண்மையில் வட்டத்தின் ஒரு பகுதியாகும். எனவே நீங்கள் இங்கே பார்த்தால் A, B, C என்பது வட்டத்தில் உள்ள ஒரு ஆர்க் ஆகும். இது வட்டத்தில் ஏதேனும் மூன்று நிலையான புள்ளிகளால் வரையறுக்கப்படுகிறது. இங்கே A மற்றும் C ஆகிய இரண்டு புள்ளிகள் ஆர்க்கின் இறுதி புள்ளிகள். இங்கே நடுவில் மற்றொரு புள்ளி உள்ளது. எனவே இதை ஆர்க் ABC என எழுதுகிறோம். இது வட்டத்தின் ஒரு பகுதியான ஆர்க் ABC என்று அழைக்கப்படுகிறது. இங்கே இன்னும் சில ஆர்க்குகளை பார்ப்போம். நான் இந்த வட்டத்தை பார்த்தால் என்னிடம் ஒரு ஆர்க் PQR மற்றும் மற்றொரு ஆர்க் PSR உள்ளது என்று சொல்ல முடியும். இப்போது இந்த இரண்டு ஆர்க்குகளும் வட்டத்தின் பாதி ஆகிறது. வட்டத்தின் பாதி அரை வட்டம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே அரை வட்டமும் ஒரு ஆர்க்கு தான். இப்போது வட்டத்தின் உட்புறம் மற்றும் வெளிப்புறம் என்ன என்று பார்ப்போம். இந்த வடிவத்தை பார்த்தால் மஞ்சள் நிறத்தில் எது இருந்தாலும் அது வட்டத்தின் உட்புறம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது வட்டத்தின் உள்ளே எது இருக்கிறதோ அது வட்டத்தின் உட்புறம் என்று அழைக்கப்படுகிறது. வட்டத்திற்கு வெளியே எது இருக்கிறதோ அது, அதாவது நீல நிறத்தில் காட்டப்பட்ட பகுதி, அதற்கு அப்பால் உள்ளவை வட்டத்தின் வெளிப்புறம் ஆகும். வட்டத்தின் சுற்றளவில் எது இருக்கிறதோ அது வட்டத்தில் உள்ளது என்று நாம் கூறலாம். எனவே சுற்றளவில் உள்ள எந்த புள்ளியும் வட்டத்தில் அமைந்துள்ளது. எனவே இந்த மூன்று கோட்டு துண்டுகளான AO, OB மற்றும் OC ஐ பார்ப்போம். புள்ளி A வட்டத்தில் இருப்பதை நீங்கள் காணலாம். புள்ளி B வட்டத்தின் உட்புறத்திலும் C புள்ளி வட்டத்தின் வெளிப்புறத்திலும் உள்ளது. எனவே இங்கே OB கோட்டுத்துண்டு OA கோட்டு பகுதியை விட சிறியதாக இருப்பதை காண்கிறோம். OC ஐ விட OA பெரியது. எனவே வட்டத்தின் உட்புற பகுதியில் மையத்தையும் ஒரு புள்ளியையும் இணைக்கும் கோட்டுத்துண்டு எப்போதும் வட்டத்தின் ஆரத்தை விட சிறியதாக இருக்கும். மேலும் வட்டத்தின் மையத்தையும் வட்டத்திற்கு வெளியே உள்ள ஒரு புள்ளியையும் இணைக்கும் கோட்டுத்துண்டு எப்போதும் ஆரத்தை விட அதிகமாக இருக்கும்.